Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல தங்கமயில வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவெல்லாம் வழி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ சரவணன் வராங்க. வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமா மாப்பிள்ள நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. இது மாதிரி மயிலை பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி மாப்பிள்ள நாங்கள் கிளம்புறோம், எதில் வந்தீங்க? ஆட்டோவில் தான் நாங்கள் ஆட்டோவில் போயிடுறோம்ன்றாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுறாங்க. அதுக்கப்புறம் மயிலு சொன்னதை ஞாபகம் இருக்குல்லன்றாங்க. அம்மா ஞாபகம் இருக்குமான்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாண்டி வராங்க. பாண்டி இருந்துட்டு என்னம்மா மயிலு, நான் வரத்துக்குள்ளாவே உன் அம்மா அப்பா கிளம்பிட்டாங்களா? ஆமா மாமான்றாங்க. அவங்க ஏதாச்சும் தப்பா எடுத்துக்க போறாங்கம்மான்னு சொல்லிட்டு சரியா கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனாலதான் என்னால வர முடியலன்றாங்க. மாமா இருக்கட்டும் மாமா, அதெல்லாம் அம்மா ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. சரி ஓகேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பர்ஸவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பர்ஸ்ல தான் வந்து அந்த ஆதார் கார்டும் இருக்கும். அதவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயோ எப்படிதான் அதை எடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு எடுக்க போகும்போதெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் வந்துடுறாங்க. அதனால தங்கமயிலால வந்து அந்த ஆதார் கார்டை எடுக்க முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது என்னடா இந்த ஆதார் கார்டை எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு அப்படின்ட்டு தங்கமயில் ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அரசி கிட்ட வந்து, அரசி அந்த ஆயிரம் ரூபாய் இன்னுமே கணக்கு வரல இல்ல? ஆமாப்பா அந்த ஆயிரம் ரூபாய் இன்னும் கணக்கு வரல. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய போன்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வேற யாரும் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமா, ஆனா யார் எடுத்தாங்க என்ன பண்ணாங்கன்னு ஒண்ணும் புரியல. இவன் கடைக்கு வந்த பிறகுதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, சொல்லுடா ஏதாச்சும் தெரியாது திருநி என்ன அப்படின்னுவாங்க. ஏங்க நம்ம புள்ள மேல நாமளே சந்தேகப்படலாமா, கதிர் போய் அப்படி எடுக்கிறவனான்றாங்க. இங்க பாரு அவன் கடைக்கு வந்த பிறகுதான் இந்த விஷயம் நடந்திருக்கு, அப்ப அவன் இதை எடுக்கவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, அவன் மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படுன்றாங்க. என்ன கஷ்டப்படும், அதெல்லாம் ஒரு கஷ்டமும் படாத, உண்மையை சொல்லிடான்னுவாங்க. அப்ப ராஜா இருந்துட்டு நிறுத்துங்க மாமான்றாங்க. அவர் தான் எடுத்திருப்பாரு, நீங்க எப்படி மாமா சொல்றீங்க, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாமா, நீங்க இப்படி பேசுறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி பயங்கரமா ராஜி வந்து சண்டை போட்டுறாங்க. அவர் இப்ப சம்பாதிக்கிறாரு, முன்ன மாதிரி இல்ல சம்பாதிக்கிறாரு. அப்ப அதை விட்டுட்டு எப்படி அடுத்தவங்க பணத்துக்கு அவர் ஆசைப்படுவாரு? அவர் என்னைக்கும் ஒரு நாளும் அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாரு மாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு வாங்க. சரிம்மா நீ நான் யாரும் எதுவும் சொல்லல, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராஜி உள்ள உட்காந்துட்டு இருக்கும் போது எப்படி உன்னால இவ்வளவு சாதாரணமா இருக்க முடியுது, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உன் அப்பா நீ தான் பணத்தை எடுத்துட்டு போய் அவ்வளவு பிரச்சனை பண்ணாருல்ல, அதெல்லாம் தாண்டி நீ இவ்வளவு பொறுமையாவும் சாதாரணமாவும் இருக்க, இதெல்லாம் என்னால நினைச்சு பார்க்க முடியலன்னு வாங்க. உன்னை யாரும் டக்குன்னு கோவப்பட்டு அப்பா கிட்ட அப்படி பேச சொன்னதுன்றாங்க. பின்ன அவர் இப்படி எல்லாம் பேசலாமா சொல்லு அப்படின்றாங்க. அவர் பண்ணது தப்பு தானே, அப்பா பண்ணது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றாங்க. அப்ப நீங்க தான் அந்த பணத்தை எடுத்தீங்களா? இல்லையேன்றாங்க. இங்க பாருங்க, தப்புனா தப்புன்னு அப்பா போய் கேட்டுணும், அது ஒரு விஷயம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்காக கேட்டு உங்க பொண்டாட்டி நான் கேட்காத இருப்பேன்னு சமைக்கி விட்டு சொல்றாங்க. என்னது பொண்டாட்டியா அப்படின்னு ஷாக்கிங்கா பாக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த பர்ஸை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நம்மளுடைய செந்தில் வராங்க. என்னங்க ஒன்னும் இல்லை பர்ஸு உங்களுதா அப்படின்றாங்க. ஆமான்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. பின்னாடியே அந்த பர்ஸுக்காக பின்னாடியே போய்கிட்டு இருப்பாங்க. ஐயோ இந்த பர்ஸ்ல இருக்கிற ஆதார் கார்டை நான் எப்படிதான் எடுப்பேன்ட்டு எனக்கு சத்தியமா புரியலையே அப்படின்ட்டு தங்கமயில ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க. உடனே பயந்துடுறாங்க. என்னங்க இல்லை சும்மா அப்படின்றாங்க. அப்புறம் செந்தில் வெளியே போயிடுறாங்க. அப்புறம் மீனா வருவாங்க. என்னாச்சு தங்கமயில, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப நேரமா அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேட்கறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஒன்றும் இல்லைன்னு சரிதான், ஆனால் நீங்க ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தங்கமயில போயிடுறாங்க. உடனே மீனா என்னவா இருக்கும், என்னாச்சு தங்கமயிலுக்கு அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.